சொன்னேன்னா அனைவருக்கும் வணக்கம். 2024 மக்களவை தொகுதியில் போட்டியிடுகின்ற திரு கே அண்ணாமலைஜி அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பில் பல இடங்களில் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பதிவு செஞ்சுருக்கோம். மத்திய அரசாங்கத்தோட திட்டத்தை தமிழக அரசாங்கம் கொண்டு வந்தது போல ஒரு மாயை ஏற்படுத்தி வாக்கு வங்கிக்கும் திருட்டு வேலை செய்யறதுக்கும் நிறைய செய்கிறாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால், சாலை ஓர வியாபாரிகளுக்காக, சிறு சிறு வியாபாரிகளுக்காக கொரோனா காலத்தில் நம்ம பார்த்துருக்கலாம். அந்த வியாபாரிகளுக்காக சுமார் 10,000 ரூபாய் வழங்கப்பட்டு அவர்களெல்லாம் அந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக ஏற்பட்ட நிறையா உற்பத்தி பண்ணாங்க. அதில் நம்ம நிறைய பேர்த்துக்கு அதை வாங்கி கொடுத்து இன்றைக்கி நிறைய வியாபாரிகள் இருக்காங்க. அதுலேயும் மாநகராட்சி, கோவை மாநகராட்சி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாநகராட்சி என்ன செய்யுது, திமுக அரசாங்கம் இந்த சாலை ஓரங்களையெல்லாம் வியாபாரம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி அவங்களெல்லாம் ஓரங்கட்டி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த பணம் கொடுக்கப்பட்டது மத்திய அரசாங்கம். அதே போல் குஜராத்தில் நீங்கள் எடுத்துருக்கலாம், எல்லாரும் குஜராத் மாடல் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த குஜராத் மாடல் என்ன செஞ்சார் மோடி? தேவையான குடிநீர் கொடுக்கப்பட்டார், தேவையான சாலைகள் கொடுக்கப்பட்டார், தேவையான மின்சாரங்கள் கொடுக்கப்பட்டார், தேவையான கழிவறைகள் கொடுக்கப்பட்டார், தேவையான சாக்கடைகள் கொடுக்கப்பட்டார். இதுதான் மாடலாக இருந்தது. இங்கே என்ன மாடல் தெரியுமா? குடிநீரை விற்கிறதும் குடியை கெடுக்கிற தண்ணீரும் விற்கிறது. அரசாங்கம் ரெண்டு தண்ணியும் விற்கக்கூடாது. ஏன்னா குடிநீரை எந்த அரசாங்கம் விற்கப்படுதோ அந்த பூமி முழுவதும் வறுமைக்கு கோட்டை கீழே போயிடும், விவசாயம் இருக்காது, வறுமை வந்துடும். ஆனால் இங்கே ரெண்டு தண்ணியுமே விற்கிது. ஒரு தண்ணியை விற்று இன்னைக்கு உலகத்திலே இரண்டாவதாக இருக்கக்கூடிய சிறுவாணி தண்ணி இன்னைக்கு கலப்படத்தோடு வருது. அரசாங்கம் விற்கக்கூடிய தண்ணியும் கலப்படத்தோடு வருது. சுபிச்சம் எடுக்கிறாங்க அரசாங்கம். அது ரெண்டு திராவிட கழகமாக இருந்தாலும் சரி. அப்போ மக்களை ஏமாற்றி ஒரு தலைமுறையை முடிக்கிறதுக்காக அந்த தண்ணியும், இது மக்களை ஏமாற்றி வருமானத்திற்காக இன்னொரு தண்ணியும் உற்பத்தி பண்ணுறாங்க. இதுவா திராவிட மாடல்? இது மோடியினுடைய மாடலும் குஜராத் மாடலும் அங்கே மக்களுக்கு தேவையான சேவைகள் செய்யுது. ஆனால் இங்கே திராவிட மாடல் என்ன இருக்குது? தன்னோட குடும்பத்தை வாழ் வைக்கிறதா இருக்குது. அதனால் மக்கள் உணர்ந்து இந்த முறை அனைத்து பேரும் தாமரைக்கு வாக்களித்து நாடை சுபிச்சம் விடுவதற்காக ஏற்படுத்தணும். நிறையா குழந்தைகளை, பெண் குழந்தைகளையும் இளைஞர்களையும் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். தயவு செய்து தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.